வணக்கம், இது உங்கள் black sea. ஒரு கடவுள் கடனாளியா இருக்காருங்க. அதே கடவுள் சில விஷயங்களை கண்டுக்காமலும் போயிருக்கிறாரு. இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இவர் என்னென்ன விஷயங்கள் கண்டுக்காம போனாரு அப்படிங்கறத நிறைய பேர் பேசிட்டாங்க. சரி, யாரை பத்தி பேசுறேன்னு கேக்குறீங்களா? நான் பயாலஜிக்கலாவே பிறக்கல, நான் கடவுளுடைய அவதாரம், நான் பிரம்மாத்மா அப்படின்னு சொன்ன நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடிஜி அவர்கள் பத்தி தான். சரி, என்னென்ன விஷயங்கள் கண்டுக்காம போனாரு அப்படின்னு இது வரைக்கும் எல்லாரும் பேசியிருக்காங்க அப்படின்னா, மணிப்பூர் விஷயமா இருக்கட்டும், மல்யுத்த வீராங்கனையா இருக்கட்டும், கோவிட் சமயத்துல ஏற்பட்ட இறப்புகளா இருக்கட்டும், மழை வெள்ள நீர்ல தமிழகத்துக்கு காசு கொடுக்காத பத்தியா இருக்கட்டும், இந்த மாதிரி எக்கச்சக்க முக்கியமா கடவுளுக்கு எதுக்குடா ஓட்டு எலெக்ஷனு அப்படிங்கிற கேள்வி கூட நிறைய பேர் கேட்டுட்டாங்க. ஆனா கேட்காம விட்ட கேள்விகளை நம்ம கேட்போம். சரி, கேள்வி நம்பர் 1, நீங்களே கடவுளா இருக்கும்போது ஜக்கி வாசுதேவன் தன்னோட உருவத்துல இருக்கிற ஒரு கடவுள் சிலைய திறந்து வைக்க உங்களை கூப்பிட்டப்போ ஏன் போனீங்க? அங்க போயிட்டு ஹாய், நீங்களும் கடவுளா, நானும் கடவுள் தான் அப்படின்னு சொல்ல போனீங்களா? நீங்களே கடவுளுடைய தூதுவன்னா நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு மண்டை பொளந்து பிரைன் சர்ஜரி பண்ணிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்க அவரை கண்டுபிடிக்க முடியலையா என்ன? அவர் ஒரு போலீஸ் சாமியார்ன்ட்டு. கேள்வி நம்பர் 2, நீங்க கடவுள் தானே, கடவுளா இருக்கும் பட்சத்துல ஏன் பணக்கார வீட்டு பிள்ளைங்களை மட்டும் தொட்டு விளையாடுறது, முட்டி விளையாடுறதுன்னு விளையாடுறீங்க? ஆனா வேலிக்கு அந்த பக்கம் இருக்கிற ஏழை பிள்ளைங்களை மட்டும் தொடாம விளையாடுறீங்களே, அதற்கான காரணம் என்ன? ஏன் தீண்டாமையே கடைபிடிக்கிறீங்க? கேள்வி நம்பர் 3, தீண்டாமை இருக்கு, சனாதனம் இருக்கு, சனாதனத்தை ஒழிச்சே தீரணும் அப்படின்னு பேசின உதயநிதி கிட்ட, ஆமாப்பா அதை ஒழிச்சே தீரணும், நான் கடவுளா இருந்த அந்த காலத்துல எல்லாரும் ஒண்ணு மனுஷங்க தான் படைச்சிட்டு போனேன், ஆனா இப்ப அவதாரம் எடுத்து வந்து பார்க்கும்போது நீ மேல நீ கீழேன்னு நான் சொல்லாதே இவங்களே சொல்லிட்டு நான் தலையில இருந்து பிறந்தவன் நீ கால்ல இருந்து பிறந்தவன் சொல்லிட்டு திரியுறாங்க, அதை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லாம ஏன் உதயநிதி சனாதனத்தை ஒழிக்கணும்னு பேசுறாரு, அவரை பிடிச்சி உள்ள வைக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தீங்க? கேள்வி நம்பர் 4, நீங்க தானே பிரம்மாத்மா, கடவுள்ங்கிறது ஒருத்தர் தான் இருக்க முடியும், அதை மத்த ரிலிஜன்ஸ்ல இருக்கவங்க வெவ்வேறு வடிவங்களா வேணா வேறுபட்டு கும்பிட்டுட்டு இருக்கலாம். சோ வெவ்வேறு ரிலிஜியஸ் இருக்கு, அவங்களுக்கு வெவ்வேறு கோட்பாடுகள் இருக்கு அப்படிங்கறத ஒத்துக்கிறவரா இருக்கணும் நீங்க. அப்படி இருக்கும்போது யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னு ஏன் கொண்டு வந்தீங்க? கேள்வி நம்பர் 5, ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டி அப்படின்னு ஹைதராபாத்ல ஒரு ஸ்டாச்சுவை நீங்க ஓபன் பண்ணி வைக்கிறீங்க. ஆனா ஈக்குவாலிட்டிங்கிறது ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டே நீங்க காமிக்க மாட்டேங்கிறீங்களே. ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு காசு கொடுக்குறீங்க, இன்னொரு ஸ்டேட்டுக்கு இன்னொரு காசு கொடுக்குறீங்க. ஜிஎஸ்டி சொல்றப்பா. கேள்வி நம்பர் 6, கோயில்ல சாமிக்கு திரை மூடி அலங்காரம் பண்ணுவாங்க, ஆனா அதே சாமி மக்களுக்கு மூடின திரையை பத்தி தெரியுமா மக்களே? அதுதான் கேள்வி நம்பர் 6. G20 அப்படிங்கிறது ரொட்டேஷன் பேசிஸ்ல லக்கியா நீங்க இருக்கும்போது இந்தியாவுக்கு கிடைச்சது. சரி, அதுவே உங்களோட மகிமைன்னு சங்கிங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை ஒதுக்கி விட்டுருங்க. ஆனா அந்த G20 நடக்கும் போதும் சரி, இல்ல அதுக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு வரும்போதும் சரி, ஏன்பா உங்களுடைய குஜராத்தை துணி போட்டு மறைச்சீங்க? கேள்வி நம்பர் 7, எனக்கு கடவுள் மேல நம்பிக்கை இல்லை, ஆனா நம்பிக்கை இருக்கிற நீங்க பாத்துட்டு இருக்கலாம், அதனால இருக்குன்னே பேசலாம். எந்த கடவுளாவது தன்னுடைய மக்களுக்கு நல்லது நடக்கு அப்படின்னா அதை கேலி பண்ணுவாங்களா?
ஏதோ 4 புண்ணியவான்கள் உதவி செஞ்சுட்டு போறாங்க, நம்மளாலதான் பூமியில போய் எதுவும் செய்ய முடியல அப்படின்னு தானே நினைப்பாங்க. ஆனா இந்த கடவுள் திராவிட அரசு மக்களுக்கு பார்த்து பார்த்து செய்யற அத்தனை ஸ்கீமையும் ரெவடி கல்ச்சர் அப்படின்னு நக்கல் பண்ணிட்டு இருக்காரு. ஓட்டரசியலுக்கு ஏன் வந்தாரு அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்டாங்க. அதோட சேர்ந்து என்னோட இன்னொரு கேள்வி, ஓட்டரசியலுக்கு வந்தாலும் வந்தீங்க, ஏன் உங்களுக்கு எதிர்க்க இருக்கவங்களை பார்த்து இவ்ளோ இன்ஃபீரியாரிட்டி, அவரை போய் பப்பு பப்புன்னு ராகுல் காந்தியை நக்கல் பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் பார்த்தா சிறுபுள்ளத்தனமா இருக்குதே தவிர பிரம்மாத்மா மாதிரி எல்லாம் இல்லைங்க. திருப்பதி வெங்கடாசலபதி தான் பெரிய கடவுள், அவர் பணக்கார கடவுள் அப்படின்னா அவரே குபேரன் கிட்ட கடன் வாங்கியிருந்தாராங்க. அதே மாதிரிதான் நம்ம ஜி மேலையும் கடனை சொல்லியிருக்கிறாங்க இந்த ராடிசன் ப்ளூவும். சரி, அது என்ன சமாச்சாரம் அப்படின்னா 2023 ஏப்ரல் மாசம் கர்நாடக அரசு மைசூர்ல ஒரு ப்ராஜெக்ட் டைகர் ஈவெண்ட் அப்படின்னு ஒண்ணு நடத்துறாங்க. அதுக்கு அவங்க கொட்டேஷன் கொடுத்த பணம் எங்களுக்கு தேவைப்படும் சொன்னது 3 கோடி. ஆனா அதற்கான ஆன செலவு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 6 கோடியே 33 லட்சம் கிட்ட செலவாயிருக்கு. அதுக்கு 100% நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்ன யூனியன் கவர்மெண்ட் என்னமோ வெறும் 3 கோடியே கொடுத்துட்டு கம்முன்னு ஆயிட்டாங்க. இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நீ கொடு நீ கொடுன்னு அடிச்சிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, அந்த ஈவெண்ட்டுக்காக ஏப்ரல் 9ல இருந்து ஏப்ரல் 11 வரைக்கும் ராடிசன் ப்ளூல தங்கியிருந்த நமது ஜி அவர்கள் 80 லட்சம் ரூபாய்க்கு செலவை வைத்து விட்டு அந்த பணத்தை கொடுக்காமல் போய்விட்டார். அவங்க ஒரு வருஷமா அந்த காசு கொடுங்க 80 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு தொங்கிட்டு இருக்காங்க. ராடிசன் ப்ளூ கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் தான், கடவுளே வந்து உங்களோட ஹோட்டல்ல தங்கி இருக்கிறாரு, ராடிசன் ப்ளூ ஹோட்டல் அப்படிங்கிற பேர் எடுத்துட்டு ராடிசன் ப்ளூ கோவில் அப்படின்னு வச்சுட்டு காசை சம்பாதிச்சுட்டு போவீங்களா? அதை விட்டுட்டு.